மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன். மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன். ஆண்டவர் எனக்குச் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன்? மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது பெயரை தொழுதிடுவேன். ஆண்டவர்தம் அன்பர்களின் சாவு அவரது பார்வையில் மிக மதிப்புக்குரியது. மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன். மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன். ஆண்டவரே, நான் உண்மையாகவே உம்மூழியன், நான் உன் பணியாள், உம்மடியாளின் மகன். என் கட்டுகளை நீர் அவிழ்த்து விட்டீர். நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். ஆண்டவராகிய உம் பெயரை தொழுவேன். இப்பொழுதே உம் மக்கள் அனைவரின் முன்னிலையில் ஆண்டவரே, உமக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன்.
மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன். மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன்.
கிறிஸ்துவின் பிரியமான மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளில் நமது தியானத்துக்காக கொடுக்கப்பட்ட திருப்பாடலானது 116. இத்திருப்பாடலில் வசனம் 12, 13, 15, 16, 17 மற்றும் 18 ஆகிய வசனங்களை நாம் இன்று தியானிக்க இருக்கின்றோம். இத்திருப்பாடலில் தலைப்பு என்னவென்றால், சாவை நின்று தப்பியவர் பாடிய ஒரு பாடலாக அமைகின்றது. இத்திருப்பாடலின் மைய கருத்து, சாவை நின்று விடுவிக்கப்பட்ட அடியான் ஆண்டவருக்கு முழு மனதோடு நன்றி கூறுகின்றான். நன்றி கூறுவது மட்டுமல்லாமல் அவன் ஆண்டவர் மீது முழு நம்பிக்கை வைக்கின்றான். ஏனென்றால் ஆண்டவர் அவனது வாழ்வில் செய்த நன்மைகள் ஏராளம். இவை அனைத்தையுமே அவன் நினைத்து பார்க்கின்றான். ஏனென்றால் ஆண்டவர் அவனை சாவை நின்று விடுதலை கொடுத்திருக்கின்றார் என்பதை இத்திருப்பாடல் நமக்கு நினைவூட்டுகின்றது. இத்திருப்பாடல் பாபிலோனின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று அடியானின் பாடல் என்பதை இத்திருப்பாடல் நமக்கு எடுத்து கூறுகின்றது. ஏனென்றால் அவன் பாபிலோனின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து வந்த அந்த சாவிலிருந்து விடுவித்து வந்த ஆண்டவருக்கு அவன் நன்றி செலுத்துகின்றான். அவனை சாவிலிருந்து காப்பாற்றிய ஆண்டவருக்கு முழு மனதோடு அவன் நன்றி கூறுகின்றான். ஆண்டவர் எனக்கு செய்த நன்மைக்கு நான் என்ன கைமாறு அளிக்கப் போகின்றேன் என்று இத்திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்றார். ஏனென்றால் ஆண்டவர் அவனுக்கு செய்த நன்மைகள் ஏராளமாக இருக்கின்றன. எண்ண முடியாத அளவிற்கு ஆண்டவர் அவனுக்கு நன்மைகள் செய்துள்ளார். வானத்தில் உள்ள விண்மீன்களை போன்று எண்ண முடியாத அளவிற்கு ஆண்டவர் அவனுக்கு பலவிதமான நன்றிகளை, பலவிதமான அற்புதங்களை அவனுக்கு செய்து கொண்டிருக்கின்றார். அதற்காகவே அடியானின் ஏக்கம் போல் அவன் அவனது உள்ளத்திலிருந்து, இதயத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்றான். இத்திருப்பாடலில் நாம் மீட்பின் கிண்ணத்தை கையில் ஏந்தி ஆண்டவருக்கு நான் நன்றி கூறுகின்றேன் என்று அடியான் கூறுகின்றான். இந்த மீட்பின் கிண்ணமானது பல வகையான பொருட்களை சார்ந்ததாக இருக்கின்றது. முதலாவதாக நாம் பார்ப்பது திராட்சை ரசம் நிரப்பிய கிண்ணத்தை எடுத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவது. இதைத்தான் நாம் பார்க்கின்றோம். திருப்பலியில் குருவானவர் மீட்பின் கிண்ணமாக திராட்சை ரசம் நிரப்பிய கிண்ணத்தை இரு கரங்களில் ஏந்தி ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்றார். இதுவே ஒரு மகத்தான ஒரு நன்றியாக இருக்கின்றது. ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்தில் தன்னுடைய இரத்தத்தால் உலகை மீட்டெடுத்தார் என்பதை நாம் திருவிவிலியத்தில் பார்க்கின்றோம். அதே போலதான் நாம் திராட்சை ரசம் நிரம்பிய கிண்ணத்தை ஏந்தி ஆண்டவருக்கு நன்றி கூறும் பொழுது அது முழு மனதுடன் ஆண்டவருக்கு சென்றடைகின்றது என்பதை இத்திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்றார். இரண்டாவதாக நாம் பார்ப்பது விடுதலை சூட்டும் கிண்ணம். விடுதலை சூட்டும் கிண்ணம் என்னவென்றால், ஆண்டவர் இஸ்ரேல் மக்களை எவ்வாறு தன்னுடைய எதிரிகளிடமிருந்து காப்பாற்றினாரோ ஆண்டவருக்காக அவர்கள் மீட்பின் கிண்ணத்தையும் விடுதலை கிண்ணத்தையும் ஏந்தி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றார்கள். மூன்றாவதாக நாம் பார்க்க இருப்பது உரிமை சொத்தாகிய கிண்ணம். ஏனென்றால் இஸ்ரேல் மக்கள் ஆண்டவருக்கு ஒரு உரிமை சொத்தாக இருக்கின்றார்கள். அதை ஏந்தி ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்றார்கள் என்பதுதான் இந்த மூன்று வகையான கிண்ணங்களை திருப்பாடல் ஆசிரியர் மிகவும் அழகாக எடுத்து கூறுகின்றார். அன்பனின் சாவு. அன்பனின் சாவு என்னவென்றால், அவன் ஆண்டவர் படைத்த இந்த உடலை அவருக்காகவே நான் அர்ப்பணிக்க வேண்டும், அவருக்காகவே நான் அர்ப்பணித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை இத்திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்றார். இறையேசுவின் பிரியமான சகோதர சகோதரிகளை, ஆண்டவருக்கு ஊழியம் செய்து என் வாழ்நாள் முழுவதும் இரு கரம் குவித்து ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை புகழ்வேன் என்று இத்திருப்பாடலில் நாம் வாசிக்கின்றோம். ஏனென்றால் ஆண்டவருக்காகவே நான் ஊழியம் செய்ய வேண்டும், ஆண்டவருக்காகவே இந்த உடல் உள்ளம் அனைத்துமே அர்ப்பணிக்க வேண்டும் என்று இத்திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்றார். இரு கரங்களையும் குவித்து நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் என் வாழ்வில் செய்த நன்றிகள் பல, ஆண்டவர் என் வாழ்வில் செய்த அற்புதங்கள் பல. இவை அனைத்தையுமே நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக இரு கரங்களையும் குவித்து நான் ஆண்டவரை போற்றி புகழ வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் என் வாழ்வில் செய்த நன்மைகள் ஏராளம். இவை அனைத்தையுமே நான் நினைத்து பார்க்கின்றனா என்பதை நான் சிந்திக்க வேண்டும். குழந்தையின் பசியை தன் தாய் அறிவது போல ஆண்டவர் நம்மளுடைய ஒவ்வொரு கஷ்டங்களையும் துயரங்களையும் அவர் அறிகின்றார். அவர் அறிவது மட்டுமல்லாமல் நமது கஷ்டங்களையும் துயரங்களையும் துடைப்பதற்கு, தன்னுடைய கண்ணீரை துடைப்பதற்கு ஆண்டவர் விரைந்து வருகின்றார். நாம் ஆண்டவர் அவ்வாறு வரும் பொழுது நான் ஆண்டவருக்கு என்ன கைமாறு செய்ய போகின்றேன் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நன்றி மறப்பது நன்றென்று என்ற சொல்லிற்கு இணங்க நாம் அனைவரும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இயேசுவின் பிரியமானவர்களே, ஆண்டவர் நமது வாழ்வில் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் நன்மைகளையும் நாம் தினந்தோறும் நினைத்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்காக பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்றார். நாம் அதை எண்ணி பார்த்து ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்தும் விதமாக இத்திருப்பாடலை நாம் தினமும் ஜெபிக்க வேண்டும் என்பதை இந்த திருப்பாடலின் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு நன்றி சொல்லும் விதமாக நாம் ஆண்டவரை போற்றுவோம், புகழுவோம். இந்த ஜெபத்தை நீங்களும் நானும் இணைந்து ஆண்டவரின் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். எங்களை படைத்து எந்நாளும் வழிநடத்தி காத்து வரும் எங்கள் அன்பு நல்ல தகப்பனே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம். இந்நாளை கொடுத்தமைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்வில் நீ செய்த அனைத்து நன்மைகளையும் நாங்கள் நினைத்து பார்த்து உமக்கு நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. தாய் மறந்தாலும் நான் உன்னை மறவேனே என்று கூறிய என் அன்பு தகப்பனே, எங்கள் வாழ்வில் பயணத்தை உமது பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் ஆண்டவரே. எங்களை தீய சக்தியிடமிருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும் என்றும் உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம் ஆண்டவரே. இந்த உலகத்தில் நீ செய்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் எங்கள் வாழ்வில் செய்ய வேண்டும் என்றும் உம்மை தினந்தோறும் துதித்து உம் திருக்குமாரமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென்.